Roshadaka hasti masha bala hati anda. Shabra hasti anda. The Son of God was manifested to destroy every works of the devil. Amen. Praise God. Praise Jesus. Pastor John Jebaraj அவங்களுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கிருபையிலையும் மகிமையும் கூட்டி கொடுக்கறதும் இல்லாமல் அமேசிங்கான காரியங்களை கர்த்தர் ரிவீல் பண்ணுறார். ஜெபிக்கிற நமக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. சரிங்களா? There are layer by layer how the strongholds are operating in this case, in this situation. What are the demonic stronghold? What are the agents and rulers and authority? However, long story short, this is not merely a pocso case. This is not merely a family issue. This is not merely a partnership, church co-worker issue. This is one person, one evil person, one lawyer who is taking personal revenge. So I collected the video. I don't want to, I don't feel to display that video. In that he is gnashing the teeth. Uh, பல்லெல்லாம் கடிச்சு சேலஞ்ச் பண்ணி, நான் தான் ஃபைல் பண்ணேன், நான் தான் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணேன், நான் தான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணேன், நான் தான் செஞ்சேன். ஏன் தெரியுமா? அவருக்கு என் பேரை சொல்ல பிடிக்கலையாம், அதனால் இப்போ jail இல் சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல இல்லை அப்படின்னு சொன்னாப்புல. இது எவ்வளோ ஒரு பிட்டிஃபுல், எவ்வளோ ஒரு ஈவில். ஆனால் இத்தனைக்கும் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அந்த ஆள் வந்து ஒரு criminal lawyer. He is not only a criminal foe, he is a criminal lawyer. So அப்போ பார்க்கும்போது அவருடைய பர்சனல் ரிவெஞ்சுக்காக அவர் என்ன வேணாலும் செய்வாராம். அவருடைய ஒரு வீடியோ நான் பார்க்கும் பொழுது, அதான் சில நேரங்களில் சத்துரு அவனே ஒரு ஸ்டூப்பிட் மாதிரி தன்னை வெளிப்படுத்திடுவான். ஸோ அப்போ பார்க்கும்போது அருவருப்பான காரியங்களை அந்த குழந்தை, அந்த pocso வழக்கில் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண இருக்கிற அந்த குழந்தைக்கு விரோதமாக அபாமினேஷனாக ஃபவுல் லாங்குவேஜை யூஸ் பண்ணியிருக்காப்புல இவருடைய பர்சனல் வெஞ்சன்ஸில். இன்னொன்று சொல்கிறாப்புல, ஒரு பாஸ்டர் இதே மாதிரி பண்ணாராம். இவருக்கு ஈகோ ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாஸ்டர் இப்படி பண்ணாராம், அவரை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாராம். அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாருனாக்கா, இந்த கேஸ்லாம் ஆறு மாதம் ஏழு மாதம் கழிச்சு யாருமே வர முடியாது, அப்படி அந்த நிலமையிலையும் உள்ளேயே வச்சு அப்புறம் ஒரு ஸ்டைல் லுக்கு உள்ளேயே வச்சு அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியல. ஆனாலும் ஸோ இதில் நிறைய பயங்கரமான கர்த்தருடைய கிருபை நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் இது எப்படி அவருக்கே அகெயின்ஸ்டாக இது எப்படி திரும்ப போகுது, அவருடைய ஜாபு, அவருடைய இமேஜ், அவருடைய லுக்கு, அவருடைய ஃபீலு, இதுக்கெல்லாம் எப்படி பண்ண போகிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் இன்னைய நாளில் நான் ஒரு புது கன்சர்னை கொண்டு வரேன். அதுக்காக நம்ம ஜெபிக்கலாம் நம்ம எல்லாருமே. ஸோ நல்லா தெரிஞ்சுக்குங்க, பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுக்காக கர்த்தர் இந்த பாரத்தை கொடுக்கும் பொழுது ஒரு ஊழியக்காரர், சரிங்களா, அவருடைய அழைப்பு, அவருடைய மேண்டல், அவருடைய பிரசங்கங்களை நான் கேட்டதில்லை, அவரை பற்றி நான் அதிகமாக கேள்விப்பட்டதில்லை. ஆனால் ஒரு ஊழியக்காரருக்கு இத்தனை ரெல்மில் எதிர்ப்பு வருதுன்னும் பொழுது I really felt like God God's voice should come up, brought it up in this சுச்சுவேஷன்றதுக்கு தான் ஒரு கர்த்தர்கிட்டேருந்து பெற்றுக்கொண்ட ஒரு டைரக்ஷனாக நினச்சி நான் இதுக்காக பேச வந்தேன், பேச வந்துட்டுருக்கிறேன். ஆனால் அந்த ஹேட்ரட் அப்போசிஷனை நான் நிறைய பார்க்குறேன். நேற்று இரவு மட்டும் மூணு பேர் தனித்தனியாக கால் பண்ணி நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிங்க, ஆனால் வீடியோ ரிலீஸ் பண்ணாதீங்க. அப்போது அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால் தான் அங்கே தான் பிசாசுக்கு அது ரெஸ்ட்லெஸ்னஸ்ஸாக இருக்குது, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதனால் நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். There are offensive, defensive ரெண்டு வெப்பன் இருக்குது. ஸோ இப்போ பார்க்கும்பொழுது டிஃபென்சிவ் வெப்பன் அப்படின்னா அப்படியே பின்னாடி நீங்கள் வந்து போய் ஜெபம் பண்ணிக்கிறது, சரிங்களா. அஃபென்சிவ்னும் போது நீங்கள் போய் பிசாசை துரத்தி மண்டையை உடைக்கிறது. ஸோ அப்போ எதை செய்வீங்க? உங்கள் பிள்ளைய நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புகிறீங்க, நிறைய புல்லிஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த பிள்ளைய அடிச்சிட்டாங்க, ரத்தம் வருது, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்படியே மகனே நான் பின்னாடி இருந்து நான் தலையில் முக்காடு போட்டு ஜெபம் பண்ணிக்கிறேன் மகனேன்னு சொல்லுவீங்களா? யார் அடித்தது என் பிள்ளைய அப்படின்னு போய் பிரின்சிபலை கொஸ்டின் கேட்பீங்களா? How ever இது ரொம்ப காமன் சென்ஸு. ஸோ அதனால் இந்த வீடியோவை வீடியோ ஏன் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி காமெண்ட்டெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி அட்வைஸ்லாம் இப்போதைக்கு வேணாம். கர்த்தர் ஒன்று சொன்னார்னா அதை செய்கிற முடிக்கிற வரைக்கும் அவர் கிருபையும் தருவார், வைராக்கியத்தையும் தருவார். அதே மாதிரி இந்த ரெண்டு மூணு விஷயத்தை இந்த நாளில் நான் குறித்து பேச போகிறேன். நான் ஏற்கனவே வெரி பிகினிங்கில் நான் சொன்னபோது அவரை இது மாதிரி அடல்ட்ரி அப்படி இப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தின நிறைய ஆண்கள், பெண்கள் அந்த அளவுக்கு அவருக்கு விரோதமாக பேசலை, நிறைய ஆண்கள் சகோதரர்கள் எழும்புனாங்க. அப்பயும் நான் சொன்னேன், there are few people, sort of people, சில பேர் பேசுவாங்க, அதுபடியே செய்வாங்க, மாறலாவும் இருப்பாங்க. சில பேர் இன்செக்யூரிட்டியில் இருக்கிறவங்க அதை வந்து எங்கே வந்து தன்னுடைய குற்றம் வெளிப்பட்டுருமோன்றதுக்காக பிடிக்காது போல் நடிப்பாங்க. There are different kinds of situation. ஆனால் சில லேடிஸ் பார்க்கும்போது ஒரு வெரி பர்டிகுலர் லேடிஸ் வந்து வெறும் பர்டிகுலராக இதுக்கு வீடியோ எடுக்காதீங்க, இதுக்காக ஜெபிக்க ஃபஸ்ட்டு ஒய்ஃபோடு சேரணும்னு ஜெபம் பண்ணுங்கன்னா அதுக்காக கர்த்தர் என்ன அழைச்சிட்டு வரல, அது பர்சனல் விஷயம், சரிங்களா. ஃபஸ்ட்டு ஒய்ஃப் யார், செகண்ட் ஒய்ஃப், அந்த நாலேஜ் கூட எனக்கு இல்லை, எனக்கு தெரியவும் தெரியாது. இன்ஃபேக்ட் இன்னைக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் நான் ஒரு சகோதரரை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். பாஸ்டர் ஜான் ஜெபராஜுடைய ஊழியம் எங்கே, அவர் எங்கே இருக்காருன்றதை இன்றைக்கி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா I don't need to know I don't need to know அவருடைய பிறந்த இடம் என்ன, அவருடைய சர்ச் எங்கே இருக்குது, அதெல்லாம் தெரிய வேணாம். ஆவியில் கர்த்தர் சொல்கிற காரியத்தை நம்ம ஜெபிக்கிறதுக்காக முன்பட்டு வந்திருக்கோம். அப்போது இந்த நிறைய இந்த நிறைய இந்த இன்செக்யூர்டு, இந்த ரிலீஜியஸ்ஸு நிறைய ட்ரிப்பில் பார்க்கும்போது சில லேடிஸ், முக்கியமாக லேடிஸ் வந்து நிறையா ஒரு இன்செக்யூர்டாக, ஏன்னா வந்து தன்னுடைய கணவரும் தன்னை விட்டுட்டு போயிடுவாரோ அந்த மாதிரி ஒரு இன்செக்யூரிட்டி இருக்குமா? ஏன் வந்து உங்களுடைய ஒரே பாரம் முதல் மனைவியோடு சேரணும், அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், வேறு எதுவும் சொல்லாதீங்க, அதை மட்டும் சொல்லுங்கன்றாங்க. ஸோ சகோதரிகளே கொஞ்சம் கேளுங்க. ஏசாயா தீர்க்க தரிசனத்தில் சாப்டர் லெவன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே சொல்லப்படுது, கடைசி காலத்தில் ஒரு பத்து பேர், பத்து பேரோ பதினோரு பேரோ, அந்த நம்பர் கூட எனக்கு தெரியல, அந்த வசனம் திடீர்னு எனக்கு டாப் ஆஃப் my head வரலை. அப்போது பார்க்கும்பொழுது டைட்டிலுக்காக டைட்டிலுக்காக ஒரு புருஷன் வேணும்னு நினைப்பாங்களா, மற்றபடி எந்த கான்டாக்டும் இருக்காதான். அந்த மாதிரி ஒரு ஜென்ம சுபாவம், அன்பு இல்லாத ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அன்பு மட்டுமே உங்களுடைய திருமணத்துடைய ஒரே மோட்டிவேஷனாக இருந்ததுன்னா யாருமே, எந்த வக்கீலோ எந்த ப்ராஃபட்ஸோ எந்த யாருமே உங்கள் திருமணத்தை கை வைக்க முடியாது. அன்பு சென்டராக இல்லாத எதுவுமே தேவனிடத்துலேருந்து வரக்கூடிய திருமணம் கிடையாது. ஒரு டைட்டிலுக்காக, லேபிளுக்காக, என் பிள்ளைக்கு அப்பா வேணும், என் குழந்தைக்கு அம்மா வேணும், எனக்கு இந்த ஸ்டேட்டஸ் வேணும், ஊழியத்தில் பேர் வேணும், பணம் வேணும், புகழ் வேணும், அது மாதிரி அது வந்து கடவுள் நிர்ணயம் பண்ணதான்னு எனக்கு தெரியாது. நீட்ஸ் இருக்கலாம், வாண்ட்ஸ் இருக்கலாம் மேரேஜுக்குள்ளே. ஆனால் அதனால் நீங்கள் அன்பில் பலப்படும் பொழுது இந்த பயம் உங்களுக்கு வராது. ஸோ அதே நேரத்தில் பர்சனலாக இவங்க ஒய்ஃபை சேரணும்னு ஜெபம் பண்ணுங்கன்னா அதுக்காகவும் நான் இங்கே வரலை, அதுக்காக கர்த்தருடைய சத்தம் இந்த இடத்துல வரலை. ஒரு ஊழியக்காரருக்கு இவ்வளோ எதிர்ப்புகள் வருது. ஒரு ரிலீஜியஸ், இன்னைக்கு காலைல ஒரு ரிலீஜியஸ் ஃபோன் சொல்லலாம், வந்து பயங்கர யங் மேன் தான். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஒயிட் அண்ட் ஒயிட்டில் யாருக்காக ஜெபிக்கிறீங்க, அவர் திருந்தணும்னு ஜெபிங்க, அது ஜெபிங்க, இது ஜெபிங்க சொல்கிறது மட்டும் இல்லாமல் தேவனுடைய, அதாவது அப்சலோம் எப்படி வந்து மாட்டி சாகடிக்கப்பட்டான், அது மாதிரி தேவனுடைய அந்த ஒரு பரிசுத்தத்தை குலைச்சலாக்குற இவருக்கு ஒரு கதி வரணுமா? எப்படிங்க ஒரு ரிலீஜியன் வரும்போது என்ன ஆகுது? அதனால தான் பால் சொல்கிறாரு, நான் கலாத்தியரே உங்கள் கண்ணுக்கு முன்னாடி கிறிஸ்து இப்படியாய் சிலுவையில் அறையப்பட்டு இருக்க, நீங்கள் என் மேலே வச்ச அன்பு எங்கே? ஒரு டைம் நான் கிருபையை உங்ககிட்ட ப்ரீச் பண்ணும்போது என் உங்கள் கண்ணை கூட பிடுங்கி எனக்கு கொடுக்கலான்னு இருந்தீங்க, உங்கள் உயிரை எது நீங்கள் துச்சமாக எண்ணலை. ஆனால் இன்றைக்கி வந்து நல்ல நாள் கெட்ட நாள் எது என்ன எல்லாம் டேனியல் ஃபாஸ்டிங், இந்த ஃபாஸ்டிங், நிறைய ரிலீஜன் உள்ளே வந்த பிறகு எப்படியா நீங்கள் எதிரியாக மாறிட்டீங்க? ஸோ உங்களுக்கு யார் இப்படியெல்லாம் உங்களை டைவர்ட் பண்ணது? இப்படி போதிக்கப்பட்டவன் ஒரு தேவதூதனே ஆனாலும் அவன் சபிக்கப்பட்டவன். அப்போ முதலாவது நீங்கள் ரிலீஜனை ஃபாலோ பண்ணுறீங்களா, கிறிஸ்துவோடைய அன்பை ஃபாலோ பண்ணுறீங்களான்றதுக்கு இதான் ஒரே ஒரு அறிகுறி. என்னென்னா அன்பு இருக்காது. ஸோ அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு யங்ஸ்டர், ஒரு ரிலீஜியஸ் மேன், அவர் ப்ரீச் பண்ணும்போது என்ன சொல்கிறாரு, அப்சலோம் மாதிரி என்ன சொல்கிறார், இன்டைரக்டாக தூக்கில் போடணும் அப்படின்னு சொல்கிறார். இது வந்து இதுதான் அந்த ப்ராடக்ட், இதுதான் மாம்சத்தின் கிரியை. சாகணும்னு நினைக்கிறது, ஒருத்தவங்க சாகணும், கொலையணும், அழியணும்னு நினைக்கிறது. ஸோ இங்கே பார்க்கும்பொழுது இந்த அளவுக்கு இந்தியாவில் வந்து ஒரு இவ்வளோ ஒரு pretentious law preaching and death and sin இவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குமான்னு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ நிறைய இந்தியாவுக்காக நம்ம ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கோம். அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டின்ற பேரில் ஒரு மதம் தான் அங்கே உருவாயிட்டுருக்குது. ஸ்பிரிச்சுவலாக ஒன்றும் கிருபை முன்னேறின மாதிரி எனக்கு ஒன்றுமே தெரியல. ஒருத்தவங்க ரியலாக ஸ்பிரிச்சுவலாக வந்தாலும் அவங்க இல்லாமல் பண்ணணும்னு நினைக்கிற அளவுக்கு அங்கே வந்து பயங்கரமாக பிசாசு இடம் கொண்டு இருக்குது. இன்னொன்று நான் இந்த நாளில் மெயினாக சொல்ல போகிறேன்னா, நான் இதை ஆரம்பிக்கும் பொழுதே நான் சொன்னேன், ஒரு பர்சன் அவெஞ்ச் பண்ணுறதுக்காக அவருடைய ஈகோ கிளாஷ் ஆகிடுது. அவருடைய ஈகோ வந்து என் பேரை என் பேரை நீ சொல்ல மாட்டேன்னு சொன்னியா, உன்னை இல்லாமல் பண்ணிடுறேன். அவருடைய கோல் பாருங்கள், அவர் ஒரு கவர்மெண்ட்டை காக்கக்கூடிய, ஒரு ஜஸ்டிஸை காக்கக்கூடிய ஒரு லாயராக அவருக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா பயங்கரமான ஒரு ஃபவுல் லாங்குவேஜ்லாம் பேசுகிறாரு, இல்லாமல் பண்ணிடுவேன். இதை மாதிரி இன்னொரு பாஸ்டர் எழுப்புனாராம், அவர் இல்லாமலே பண்ணிட்டாராம். ஸோ ஏன்னா இன்றைக்கி கிளியராக யார் தான் இதில் இன்வால்வ்மெண்ட்டு அப்படின்னும் போது லேயர் பை லேயராக நான் சொல்லிக்கிட்டே வந்தேன். அப்படி இருக்கையில் இந்த இடத்துல பார்க்கும்பொழுது ஒரு ஆள் ஒரு தனி வெஞ்சன்ஸ் எடுக்கிறதுக்காக அந்த ட்ரேஸை இல்லாமல் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது ஆண்டவர் அதுக்கு முன்னாடியே இந்த ஆளை அரெஸ்ட் பண்ணிவிடுவார், வச்சிருவார். சரிங்களா? ஏன்னா அவ்வளோ பயங்கரமான இன்ஃபர்மேஷன் லீக் ஆச்சு. அவர் இன்டர்நேஷ்னலாகவும் இதை வந்து என்னான்னு சொல்லுவோம்னா ஈவ் ஈவ் ட்ராப்பிங் அப்படின்னு சொல்லுவோம். ஈவ் டீசிங்கில் ஈவ் ட்ராப்பிங்னு சொல்லுவோம். இன்ஃபர்மேஷனை திருடுறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா பப்ளிக் மீடியாவில் எத்திக்க மீறி அவர் செய்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும் கிடையாது, எல்லா நேஷன்லேயுமே குழந்தைங்களுக்கு தவறான ஒரு காரியத்தை தூண்டக்கூடிய ஒரு அசிங்கமான ஒரு பேச்சை அவர் பயங்கரமாக ரிப்பீட்டடாக பேசியிருக்காரு. ஸோ இதெல்லாம் இதுக்கான ஆக்ஷன் எடுக்கப்படும். அவர் வந்து முதலாவது அவர் இதெல்லாம் அவர் செய்யறதுக்கு முன்னாடி அவர் உள்ளே போயிடுவார், அது வேறு விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் இன்னொரு மறுபடியும் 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 சொல்கிறேன், இங்கே ஜோக்கு காமெண்ட்டெல்லாம் அடிக்காதீங்க. நீங்கள் மார்க் பண்ணுறதுக்கெல்லாம் நான் ரெஸ்பாண்டும் பண்ண மாட்டேன், அதுக்கு இடமும் கிடையாது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ரிமாண்டர் பிளேஸ், அதாவது என்னென்னா விசாரணை, அதாவது pocso விசாரணையை குறித்த ஒரு இடத்துல வச்சுருக்கார். சரிங்களா? ஒரு இடத்துல இருக்கிறார். நீங்கள் எப்படி வேணாலும் இதை இன்டர்பிரேட் பண்ணிக்கோங்க. அவர் கைதியும் கிடையாது, அவர் சிறைச்சாலையிலும் இல்லை. ஓகேங்களா? ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு மழை வெள்ளம் வந்துட்டால் ஸ்கூலை ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? ஆனால் ஸ்கூல் வந்து மழை வெள்ளத்துடைய தங்கக்கூடிய இடம் இல்லை, ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அதுபோல் ஜுடிஷியல் சிஸ்டம் வச்சிருக்கிற ஒரு பில்டிங், அதுக்குள்ளே அவர் என்ன பண்ணுறாரு, இந்த விசாரணைக்காக தான் அவர் இருக்கிறார். அவர் தப்பு செஞ்சாருன்னு இன்னை வரைக்கும் ட்ரையல் கூட வராதுங்க, அவர் பேரில் ட்ரையல் கூட வராது, எழுதி வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி கிரிமினல் ஃபோர்ஸ்லாம் பிடிபட்டாங்கன்னா இவங்களுடைய case என்ன தெரியுமா? Criminal case. ஆனால் இன்றைக்கி மேக்ஸிமம் அவர் என்னெல்லாம் அவர் அவங்க பொட்ரே பண்ணாலும் என்ன ஆகும்னா சிவில் case. சரிங்களா? அதனால் ஒரு நாள் நீதிமான் மேலே குற்றம் சுமராது. இந்த நேரத்திலே ஆண்டவரே Jesus வே கர்த்தாவே, நீர் கொடுத்து கொண்டு இருக்கிற இந்த நாலேஜுக்காக விஸ்டத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். Jesus வின் ரத்தத்தை தகப்பனே, பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவருடைய ப்ராப்பர்ட்டி, அவருடைய வீடு, அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ், அவருடைய மொராலிட்டி, அவருடைய ஆண்டவரே, யாரெல்லாம் அவருக்கு தேவை, அவங்களுடைய மதர், அவங்களுடைய பிரதர், அவருடைய நண்பர்கள், அவரை சப்போர்ட் பண்ணுற ஊழியக்காரர்கள், இவங்க எல்லார் மேலேயும் நாங்கள் Jesus வின் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நான் திரும்ப திரும்ப தகப்பனே நீர் என்னோடு காட்டுகிறீர் ஆண்டவரே. இதோ தகப்பனே, அவருக்கு விரோதமாக எழும்பினவர்களை அவர் முன்னாடியே நீர் மட்டங்கடிக்க செய்வீர் ஆண்டவரே. இதோ கர்த்தாவே, இதோ ஒரு தனி மனுஷன் கர்த்தாவே, ஒரு ஈவில் இன்டென்ட்டோட கர்த்தாவே எல்லாத்தையும் அழித்து போடுவேன் என்று சொல்லி வரக்கூடிய இந்த ஒரு ரிலீஜியஸ் பேக்ரவுண்டை நீர் பார்க்கிறீர் அப்பா. ஆண்டவரே, பார் பிடுங்கவும் அழிக்கவும் கட்டவும் நாட்டவும் இந்த நாளை உன்னை ஏற்படுத்தினேன் என்று சொன்னேன். Whatever the stronghold, whatever the rulers and principalities and authorities standing behind them, in the name of Jesus I cripple them, I paralyze them. இந்த நேரத்திலையும் கர்த்தாவே நீர் செய்து கொண்டிருக்கிற ஆண்டவரே எண்ணி முடியாத அதிசயங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய வல்லமை எவ்வளவு பெரிதப்பா, உம்முடைய கரத்தை நீர் விளங்க பண்ணுகிறீர். அந்த நாளிலே பெரிதும் நீண்டதுமான லீவியாத்தானை உம்முடைய பெரிதும் பலத்ததுமான பட்டயத்தினாலே வெட்டி போட்டீர். அதை வெட்டி துண்டு துண்டாக்கி அதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உணவாய் போட்டீர் ஆண்டவரே. Jesus வின் நாமத்தில் இதுபோல பெருமை பிடித்து கொண்டிருக்கிற அந்த மதங்கள் ஆண்டவரே, ஊழியக்காரர்களை ஆண்டவரே கொல்ல நினைக்கிற, அழிக்க நினைக்கிற ஆவிகள் Jesus வின் நாமத்தில் எல்லாவற்றையும் துண்டு துண்டாய் நசுக்கி போட்டதற்காக ஸ்தோத்திரம். ஸ்திரீயை கற்பம் தரித்த ஸ்திரீயை பெறவிடாமல் தவிக்க செய்கிற டிராகன் ஆவிகளை பைண்ட் பண்ணுகிறோம் அப்பா. We overcome by the blood of Yeshua HaMashiach. இந்த நேரத்தில் கர்த்தாவே பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுக்காக ஆண்டவரே ஒரு கிளாரிட்டி, ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு மைட், ஒரு லைட் அப்பா, உம்முடைய என்டியூரன்ஸ் அப்பா, உம்முடைய விஸ்டம், உம்முடைய கிளாரிட்டியை நாங்கள் பேசுகிறோம். ஏஞ்சலிக் ப்ரொடெக்ஷனை பேசுகிறோம், ஏஞ்சலிக் நாலேஜை பேசுகிறோம், ஏஞ்சலிக் டீமை பேசுகிறோம் அப்பா. அவருக்கு நல்ல லீகல் டீம், சப்போர்ட்டிவ், என்கரேஜிங் பீப்புளை கொடுங்க தகப்பனே. ஆண்டவர் அவரை கம்ப்ளீட்டாக ஹீல் பண்ணுங்க எல்லா தகப்பனே. Unwanted memories, traumatic memories, defeated memories, shocks and panics எல்லாம் இயேசுடைய காஸ்பல் லைட்டால் ஷேட்டர் ஆகட்டும் அப்பா. நீர் மறுபடியும் நட்டுகிறீர், நாட்டுகிறீர் அப்பா. மறுபடியும் இப்போ ஆண்டவரை விருத்தி பண்ணுகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும், சப்போர்ட் பண்ணுற பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. தகப்பனே, அவர்களோடு கூட இரும், அவர்களுடைய ஊழியங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, அவங்க குடும்பங்களை ஆசீர்வதியும், குழந்தைகளை ஆசீர்வதியும், பெரியோர் சிறியோர் எல்லாரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. டுவெண்ட்டி நைன் லெவன் சாம்ஸில் சொன்னபடி கர்த்தர் தகப்பனே தமது ஜனத்துக்கு பலத்தை அருளுவார், கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானத்தை அருளுவார். In Yeshua's mighty name we pray. Amen. Thank you all. God bless you all. Amen.